நான் கற்க போகும்போது எங்க எங்க கிராமத்துல நான் ஒருத்தன் தான் கற்க போகும்போது ஊரே சிரிக்கும், என்ன என்னமோ பண்ணிட்டு கிடக்குறாங்க. ஆனா எங்க அப்பா அதை பத்தி கவலைப்படல. எங்க அம்மாவுக்கு அதெல்லாம் தெரியாது. எங்க அப்பாவுக்கு சிலம்பம் நல்லா தெரியும், நீ போய் கத்துட்டு வா அப்படின்னு தான் சொன்னார். அப்ப அப்ப ஒருத்தர் சொல்றாரு என்னை வந்து, என்ன நீ பெரிய காராத்தே, கல்லெடுத்து தெரிஞ்சா என்ன செய்வேன்? நானும் கல்லெடுத்து தெரிவேன். அவர் என்னை கேவலமா பேசுறாராம். ஏ நானும் கல்லெடுத்து தெரிவேன். அப்ப நான் வந்து பன்னெண்டாம் பன்னெண்டா படிச்சுட்டு இருந்தேன், பிளஸ் டூ. அவர் என்னை ரொம்ப அசிங்கமா பேசிட்டே இருந்தார். ரொம்ப என்னால தாங்க முடியல. ஒரே ஒரு மிதி, ஒரு கிக்கு போட்டேன், எங்க போய் விழுந்தாருன்னு தெரியல. அதுக்கு பிரச்சனை என்னங்க, ஒரு மாசம் நானே பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதெல்லாம் அவரை மருத்துவமனையில காட்டிட்டு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி அந்த மாதிரி அதுக்கு தண்டனை ஆகி போச்சு. அதுல இருந்து யாரையும் அடிக்கல, இது எதுக்குப்பா அடிச்சு பிரச்சனை ஆகிற போதுன்னு அடிக்கிறது இல்லை. ஆனா அப்படித்தான் ஒருத்தன் வந்து ஏதோ சாலையில என் தம்பியோட சண்டை இழுத்துட்டான். அவன் இங்க வாங்க, இது இது ஏதோ நூறு ரூபாய் ஏதோ கேட்கறான், இதுக்கு இதாகி போச்சுன்ட்டு. வாங்க அங்க எங்க அண்ணன் வீடு இருக்கு வாங்கி தரேன், என் பேரை சொல்லாம கூட்டி வந்துட்டான். அவன் ஒரு அஞ்சாறு பேர் வந்துட்டாங்க. வந்து ஒரே சத்தம் வெளியில, என்ன சத்தம்னு போய் பாருங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் ஒரு ரவுடி மாரி ரொம்ப சத்தம் போடுறாங்க. அந்த அண்ணன் என்னைய பார்த்தோன்னே அவனுக்கு தெரியுது ஆளு, அதனால அவன் வசனத்தை நிறுத்த முடியல. நான் யாரும் தெரியுமில்ல, நான் சினிமாவில போயிட்டு இருந்தான், கையை தூக்கிட்டு. என் டைலாக் நம்ம பஞ்சு டைலாக், நீ சினிமால தான் போயிட்டு, நான் ரியல் Fighter னு போட்டேன் ரெண்டு. அதோட எந்த பக்கம் ஓடினான்னு தெரியல. அது மாதிரி ஒரு கலைன்னு நமக்கு நமக்குள்ள ஒரு அது இருக்கணும். இருந்தாதான் நமக்கு தன்னம்பிக்கை வரும், செல்ஃப் கான்பிடன்ட் இருக்கும். எவன் வந்தாலும் பாத்துக்கிறோம்டா அப்படின்னு. இல்லைன்னா என்னன்னா தெருவில் ஒருத்தன் சத்தம் போட்டா கதவை சாத்திட்டு போடக்கூடாது, யாராங்க அப்படின்னு கேட்கணும். அதுக்கு உடம்புல வலுவும் திமிரும் இருக்கணும். பத்து பேர் வந்தாலும் அடிக்கலாம்டா அப்படின்னு இருக்கணும். அதுக்கு இந்த கலை அவசியம். எப்படி தடுக்கணும், எப்படி அடுக்க அடிக்கணும்னு இருக்குல்ல. எங்க மாஸ்டர் சொன்னாங்க, சைனீஸ் படங்களை போட்டு போட்டு பார்ப்போம். அப்ப போட்டு போட்டு பார்க்கும்போது ஒரு ஒரு மூணு மூணு மாஸ்டர்ஸ் உட்கார்ந்து பேசிக்கிறாங்க. மாஸ்டர், உங்க கலை, உங்க ஆர்ட்ல, உங்க இதுல என்ன, உங்க ஸ்டைல்ல என்ன அட்வான்ஸ் அப்படின்னு. நான் வந்து தடுப்பேன், தடை தடுத்து நான் அடிச்சிருவேன், அதான் எங்க ஸ்டைல் அப்படி அவர் தர்றாரு. இன்னொரு மாஸ்டர்கிட்ட எனக்கு தடையே தடையே அடிதான் அப்படின்னா, அப்படி அப்படி இப்படி கை வருது, குத்து வருது, நான் விலகி கையில ஒரே குத்து, கை அதுக்கப்புறம் தூக்கக்கூடாது. அப்ப தடையும் அடி ஒண்ணு, அதான் எங்க ஸ்டைல்ன்றது. மூணாவது ஒரு பெரிய மாஸ்டர் இருக்காரு, அப்படியே வாழ்க்கை தாடி வச்சுட்டு, மாஸ்டர் உங்க இதுல என்ன வந்து சூப்பு குடிச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. அதுல அந்த மாஸ்டர் சொல்றாரு, அவன் தடுத்தா அடிச்சா தடுத்தா தட தடுத்து அடிப்பான், நீ தடையவே அடியா அடிப்ப அடிப்ப. நான் எப்படி தெரியுமில்ல, நீ அடிக்கணும்னு நினைக்க முன்னாடி அடிச்சிருவேன்றது, அதான் ஏன் ஸ்டைல்ன்றாரு.
சண்டைன்னு போயிட்டா அவன் அடிக்கட்டும் பார்த்துக்கணும்னு இருக்கக்கூடாது. ஒரு அடி நீ வாங்கிட்டீங்கன்னா உன் மூளை அந்த அடியைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்குமே வெளியே, வலியை சொல்லிக்கிட்டே இருக்குமே வெளியே, அடுத்த தாக்குதலுக்கு தயாராகாது. அடிக்கணும்னு நினைச்சா நீ அடிச்சிடணும். அப்போ அங்க நின்றுக்கிட்டு அப்படி பண்ண அப்படி பண்ண அதெல்லாம் பண்ணக்கூடாது. இதுல வந்து இந்த கவனம், கூர்நோக்கு ரொம்ப முக்கியம். அதாவது அந்த கான்சன்ட்ரேஷன் முறையில் அதுதான். அவன் என்ன செய்யறான், அதுக்கப்புறம் ஏமாற்று. அதான் வந்துட்டு சண்டையில ஏமாற்று தான். இங்க இங்க காட்டணும், இங்க காட்டும் போது அவன் இதை கவனிச்சுக்கிட்டு இருப்பான், வேற பக்கம் தாக்கல் இருக்கணும். அதுதான் சண்டையில. அதெல்லாம் கத்துக்கிட்டு இருப்பீங்க. சிறந்த மாஸ்டர்ஸ் என் தம்பி தாசு ராஜாவும் ஆக சிறந்த. இன்னும் குமார் இல்லையா? ஊருக்கு போயிட்டானா? அப்பாவோட போயிட்டானா? குடும்பமே நாங்க வீரக்கலை குடும்பம் தான்.